அவர் சவுத் அஜித் குமார், இவர் கருத்து அஜித் குமார். இல்ல அழகா இருக்கனால அஜித் குமார்னு பேர் வச்சுருக்காங்க. எப்படி ரெட் அஜித் மாதிரி இருக்கேன் பங்காளி?
ஏப்பா
மூன்றெழுத்த மந்திரமே, முடிவில்லாத காவியமே, நம்மளை ஈன்றெடுத்த தெய்வமே, வாழ்க்கையில் முதல் தெய்வம் நீயமா.
அடாடா
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய மூணு தடவை உச்சரித்தால் முன்னோர்கள் நினைவுகள் தானா பின்னாடி சிந்தனைக்கு வரும் அப்பா. தேனுவர் வண்டு மருதனை உண்டு தீங்கிய கிடந்ததை கண்டு காணுவர் சம்பு விண்கண்ணி என்று தடங்கள் எடுத்து முன் பார்த்தார். கண்ணீர் தெதும்பி வெதும்பி உள்ள பொய்த சயசய போற்று என்னும் கைதா நிறைய விடா கூறுகிறேன்.
அடாடாடாடா. வணக்கம்டா மாப்ள. நம்ம சேனல்ல இருந்து இப்போ வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு எங்கன்னா மதுரையில் வந்து ஒரு பய சுற்றிக்கிட்டு இருந்தாப்புல, அந்த பயவலையை சந்திக்க போகிறோம். ஐயா
வணக்கம்டா புள்ள, மதுரையில இருந்து கொடூரமா தேனியில இருந்து பங்காளிய பார்க்க வந்திருக்கோம். எதுக்காக அவர் பேசணும், நான் அதை கேட்கணும் இன்பமா. எப்படி இன்பமா சொல்லுங்க பங்காளி, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை? இல்லை நான் தானே கேள்வி கேட்க வந்திருக்கேன். ஐயா அப்பா யாரையும் பூரா என்னையத்தையும் கேட்குறீங்க தவிர உங்களை நான் கேட்க விட முடியல.
சரி பங்காளி கேளுங்க பங்காளி.
உன் பேர் என்ன பேரு?
என் பேர் அஜித் குமார் பங்காளி.
ஏன் கமலஹாசன் வைக்க வேண்டியதானே? மதுரைக்காரங்க வந்து கருப்பசாமி
இல்ல பங்காளி, அவர் சவுத் அஜித் குமார், இவர் கருத்து அஜித் குமார்.
இல்லை நீயா வச்சுக்கிட்டயா இல்லை வீட்டில் வச்ச பேரு?
வீட்டுல அழகா இருக்கனால அஜித் குமார்னு பேர் வச்சுருக்காங்க. எப்படி ரெட் அஜித் மாதிரி இருக்கேன் பங்காளி?
ஏப்பா சரி, நீ எப்படி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க?
மனமாதான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
மனமான அந்த நல்லா டைமண்ட் வாடை அடிக்குது.
டைமண்ட் சரக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
இல்லைப்பா மனமாக இருந்துச்சு உன் வீடியோ பார்க்கும்போது மனமாக இருந்துச்சு.
என்ன சொல்றீங்க? அது வந்து சும்மா நீங்க நினைக்கிற மாதிரி நான் குடிக்கலாம் மாட்டேன்
ஏ ஒரு வீடியோவில் நான் அப்படித்தான் குடிப்பேன்னு போட்டிருக்கேன். என்ன என்ன போதை இருந்துச்சா?
பங்காளி. அது அப்ப பங்காளி, இப்ப வேற பங்காளி.
வேற பக்காடியாவா?
பங்காளி இல்ல.
நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், உன் வீடியோவை ஒரு ஆம்லேட்டுக்கு ஒன்று துணியில் அது சொல்லு பார்ப்போம்.
ஆ வணக்கம் முண்டாப்புல. ஆம்லெட் எதுக்கு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா?
ஆ
வெள்ளைக்காரன் வந்திருக்கான், அம்மா பையில சரி முட்டைய கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காங்க.
ஆ
அம்மா பையில என்ன பண்ணிட்டாங்க, வெங்காயத்தை நறுக்கு, பச்சை மிளகாய் நறுக்கு, சுறு சுருண்டு போடு வெங்காயத்தை போட்டு டம்ளர் டம்மு டும்முட்டு அடி அடிச்சுட்டு ஊத்திட்டு கொஞ்ச நேரம் வேணும்ல ஆம்லெட் வேணும்ல.
ஆ ஆ
வெள்ளைக்காரன் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், I'm thinking I'm thinking அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னட்டா முட்டையே சொன்னோம் இன்னும் வரல அப்படின்னு மக்கள் கொடுத்தோன்னு அப்படியே சாப்பிட்டோன்னு மிரண்டேன்.
ம் ஆ வா.
I am late, அதனால ஆம்லெட்னு பேர் வச்சுட்டேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
நீ எப்படி வெள்ளைக்காரனை ஏமாற்றலாம்?
வெள்ளைக்காரன் எங்க ஏமாத்தணும்?
நீ ஏமாத்திருக்க.
என்ன ஏமாத்துனே?
இதே நான் தேனிக்காரனா இருந்தேன்னா என்ன சொல்லியிருப்பேன் தெரியுமா?
ஆ என்ன சொல்லியிருப்பீங்க?
பொம்பளைட்டு போடுறது எப்படி?
பொம்பளை போடுறது எப்படியா?
அப்புறம் முட்டை எதில் வருது சொல்லு நீ. ஆம்பளை கோழிங்கிறது எந்த கோழி?
கோழியில இருந்து வருது. பொம்பளை கோழி, பொட்டை கோழி, பொம்பளை முட்டை.
அப்போ அதுக்கு பேர் என்ன? ஆம்ப பொம்பளை ஆம்லேட்டு. அப்போ ஆம்லேட்டுங்கிறது அவனை வெள்ளைக்காரனை கொடுக்க. ஆம்லேட்டு ஆம்பளை போடுற முட்டை.
செத்துட்டாங்க மனசை விட்டா வெள்ளைக்கார செத்துட்டு ஆம்பளை சாப்பிட்டோன்னே செத்துட்டான்.
ஒரு வெள்ளைக்காரனை நம்ம மதுரைக்கு வந்தானா அவனை ஏமாற்றக்கூடாது.
ஏமாத்தலாம் சொல்லல.
ஆம்லேட்டுன்னு போய் சொல்லியிருக்க, அது வந்து பொம்பளைட்டு.
பொம்பளை இனிமேல் பேரை மாத்தியா. ஏய் பொம்பளைட்டா
ஹோட்டல்ல சாப்பிடும் போது என்ன கேட்கணும்?
பொட்டை கொடைச்சி.
ஏய் பொம்பளைட்டு.
நான் பங்காளி பயங்கரமா பேசுறேன். ஐயோ மிரட்டுறீங்களே ஐயோ.
ஏய் நான் எனக்கு அப்புறம் தாடா நீங்களா வந்தது.
அதுதான் எனக்கு நான் ஒரு முப்பதாயிரம் பேர் தான் இருக்கு.
எத்தனை பாலப்ஸ் இருக்கு?
என்னைய ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க.
யாரு எப்பா?
கொடூரமா பேசினா இவன் ஃபாலோ பண்ணுவான். பங்காளி ஒன்னிட்ட லேடிஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க. எதனால? ஓ மீச பிடிச்சிருக்குன்னு ஒரு பொண்ணு நேத்து பார்த்தேன் ஒரு கமாண்ட்ல.
எதனால அதை விட்டுருனா பொம்பளை பிள்ளைகிட்ட நல்ல வீடியோ போடுறதுனாலவே.
சரி பெண்களே இனிமேல் கமாண்ட்ல சொல்லுங்க, இந்த வீடியோ பார்த்து சொல்லுங்க, நீங்க எப்படி போடணும்னு எப்படி நடிக்கணும்னு சொல்லுங்க, அதே மாதிரி நடிச்சுவேன்.
ஆ அது என்ன அது என்னது ஆம்லேட் மண்டையில் மண்டை என்னமோ ஆம்லேட்டுன்னு வந்துச்சு.
கரெக்டா இருந்தா பொரட்டா,
அந்த வீடியோவை நான் பார்த்தேனே.
மண்டை புள்ள சால்னாண்டாங்களா?
புரோட்டாவை சொன்னில சால்னா கூட மண்டைக்கு அப்படின்னு எப்படி வருது கேளு.
கரெக்டா இருந்தா பொரட்டா, இல்லன்னா மண்டை புள்ள சால்னாதேன் சால்னாதேன் சால்னாதேன்.
சால்னா அதே அதே அதான் எப்படி சால்னா எது
ஊத்துனா தெரியும், சால்னா வாங்கிட்டு வர ஊத்தி பாக்கணுமா?
அது ஏன் ஊத்துற?
ஆஹ் அப்புறம் என்ன குடிக்கவா? இப்ப பாலை கூடுறதுக்கு நான் என்ன பங்காளி பண்ணேன் நீங்க சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு நீ ஃபஸ்ட்டு நீ குடிக்காம இரு.
நான் குடிக்கிறத விட்டேன் விட்டுட்டேன்.
விட்டுட்டில்ல? விட்டுட்டேன்னா நீ எப்பயும் போல நம்ம மதுரையில் இருக்க வரலாற சொல்லு. எவ்வளவு இன்ஸ்டாகிராமில் சம்பாதிக்கிற,
முப்பது லட்சம் வாங்குறேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எங்கிட்ட வாங்குற?
இப்படித்தான் கணக்குதான். வரீங்களா பார்ட்னரா சேர்ந்துக்கிறீங்களா?
உண்மையான சம்பளம் நியாயமாக சொல்லணும்னா வீடியோ போய்கிட்டு இருக்கு. அது கரெக்டாக நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
பங்காளி இன்ன வரைக்கும் நான் சம்பளம்லாம் வாங்கல பங்காளி.
என்ன வேலை பார்க்குற?
நான் வந்து சும்மா நாராட்சியில வேலை பார்க்குறேன் பங்காளி.
நாகராஜ் இல்லை
ஆமா, அம்மா அப்பா அவங்கள தெய்வம் மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அவங்க உங்களை சூப்பரா அழகா பாத்துக்குருவாங்க.
தாயின் தந்தை.
இங்க மூன்றெழுத்த மந்திரமே முடிவில்லாத காவியமே, நம்மளை ஈன்றெடுத்த தெய்வமே, வாழ்க்கையில் முதல் தெய்வம் நீயமா
அடாடா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதுக்காண்டி நல்ல முறையா சாப்பிடுங்க, அம்மா அப்பா அவங்களுக்கு உதவி பண்ணுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க, வீட்டுல இருக்கவங்களை அன்பா பாத்துக்கோங்க, நல்ல முறையா சாப்பிடுங்க, தாய் தகப்பனை நல்லபடியா பாத்துக்கோங்க.
ஆ இப்போ பேசுனதுலேயே உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், தாய் தகப்பன்னு சொன்ன உடனேயும் அருமையாக பேசியிருக்க, நீயே பேசியிருக்க. இதே மாதிரி உன் வீடியோவை நான் தப்பாக தான் பேசியிருக்கேன். ஆனால் சில வீடியோவில் நான் நல்லா உள்ளே போய் எல்லா வீடியோவும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு கருத்துக்குள்ள வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த கோயில் கூட ஏதோ ஆ
சொல்லவா? மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் திருவாரூர்.
ஆ
மாணிக்கவாசகர் தலைமை அமைச்சராக பணிபுரிந்து அரிமர்த்தன பாண்டியன் தீபோ பெண்ணாமலும் பெற்றார், ஆங்கில மொழியும் பெற்றார். தேனுவர் வண்டு மருதனை உண்டு தீங்கிய கிடந்ததை கண்டு காணுவர் சம்பு விண்கண்ணி என்று தடங்கள் எடுத்து முன் பார்த்தார். வானுவர் மதியம் வந்தது நிலவு மலர்கரம் குவிகிறார். அஞ்சி போனதோ வண்டு பறந்தது பழந்தானா. மெய்தான் அரும்பி விதிர் விரித்து உன்முறையா கலர்கேன் கைதான் தலை வைத்து கண்ணீர் தெதும்பி வெதும்பி உள்ள பொய்தான் சயசய போற்று என்னும் கைதான் நிறைய விடா கூறுகிறேன்.
அடாடாடாடா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஒரு வீடியோவை நான் பார்த்துட்டு என்னடா இந்த குடியார பையில வந்து நம்மளை பேட்டி எடுக்க சொல்றாங்க.
இப்ப நான் குடிகார பயலா நல்ல பயலா?
நல்ல பைய, ஆனா குறைக்கவே கூடாது, விட்டுரு.
அதை குறைச்சுக்கிற விட்டுரு விட்டுரு.
அந்த பத்தாவது படிச்சவங்கிட்ட போய் மதுரையிலையோ யார்ட்டையோ போய் கேட்டோம்னா இது என்னப்பா அப்படின்னு கேட்டா கூட இது இவ்வளவு தூரத்துக்கு
ஏன்னா வயசு இருபத்தி மூணு ஆகி போச்சுப்பா.
ஆ
அப்ப படிச்சது இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்கு.
ஆ அந்த மைண்டத்தை அந்த மைண்டை வந்து நீ என்ன யூஸ் பண்றன்னா போதையில கொண்டு வர.
மைண்டு தான்.
இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அடிக்கடி நான் வீடியோல சொல்றது இதுதான் ஐயா, என்ன தெரியுமா, நம்ம தமிழ்நாட்டுல பயங்கரமான டேலண்டானவங்களாம் இருக்காங்க. ஆனா எதுல போய் மாட்டிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா போதையில மாட்டிக்கிறாங்க. இந்த போதை இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டுல பயங்கரமான ஒரு டேலண்டான ஆளுகளா இருக்காங்க. இவர் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க குடியாரு அப்படிங்கிற வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்காருன்னு நீங்க கண்டிக்க மாட்டீங்களா, இதெல்லாம் வந்து பப்ளிக்ல பண்றாங்க, இதை பார்த்து சின்ன பிள்ளைய கெட்டு போறோம் அப்படின்னு. ஆனா நீங்க இவர் கொடுத்த வீடியோவை பின்னாடி பார்க்கலாம். ஏன் சொல்ல வரேன்னா இன்னமும் உங்ககிட்ட திறமை இருக்கு. இந்த மதுரை மாவட்டம் அழகர் கோயில்
நீ புள்ளாமே மதுரையை பத்தி தான் நீ புள்ளாமே ஆஹ் சித்தப்பா மிரட்டிடுவான்.
போடு, தண்ணி ஓடாம மிரட்டணும்.
அதெல்லாம் போடவே மாட்டேன், இனிமேல் குடிக்க மாட்டேன்.
ஆ ஏடா இந்த மாதிரி வந்து நல்லா தெளிவா குடிக்காம முட்டா தெளிவா பேசுறீல்ல, உன் திறமைகள் இப்போ ஒன்று சொன்ன அதே மாதிரி வந்து உன் நடிப்புலையோ உன் திறமையில என்ன இருக்கு
நீங்க நெத்தியில ஏன் சந்தன பொட்டு வச்சிருக்கீங்க? நீங்க எப்படி பிறந்தீங்க? அதுக்கு அர்த்தம் சொல்லுவா. நீங்க தப்பா நினைச்சுக்கிற கூடாது மக்களே. நான் என்னடா பாண்டா அப்படி பேசுறேன், தூய தமிழ்ல நான் சொல்றேன்.
பாண்டா
நானு வவுத்துல இருந்து தான் பிறந்தேன். அதுக்கு அர்த்தம் நான் சொல்றேன். நெற்றியில் சந்தன பொட்டு, அதுக்கீழ் இரண்டு தாமரை முட்டு, அதுக்கீழ் தங்க தாம்பார தட்டு, அதுல மூணு சொட்டு விட்டு, அதுல இருந்த ஒரு பாரு சின்ன சிறு அதிசய சிட்டு. தாய் தாண்டா தெய்வமே, நம்மளை ஈன்று எடுத்து பெத்தாங்க பாருங்க. எல்லாமே தாயை மட்டும்தான் பார்க்கணும். நான் தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
இல்லை தப்பா ஒன்றும் இல்லை, கரெக்டான விஷயம். இதுல என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கிற?
இல்ல சொல்லணும்ல, அது வார்த்தைகள் இருக்கு.
கரெக்ட் இல்லை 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 அவங்களே தெரிஞ்சுக்கிறோம். படிச்சவங்களும் இருக்காங்க, படிக்காதவங்க இல்லை பரவாயில்ல. பாண்டான்னு ஒரு வார்த்தை வச்சா பாண்டா யாரு?
Black Panda நான் தான்.
என்ன அஜித் குமாருங்கிறாங்க, அதை சொல்லலை. பிளா பிளாக் பாண்டானா என்னது?
அது சும்மா, அது பிளாக் பாண்டான்றது வந்து நம்ம கருப்பா இருக்கலப்பா, கருப்பா பொறுப்பா இருக்கல.
இல்லை நம்ம கருப்பு தான் நம்ம தமிழ் என்னவோ அதை எதுக்கு எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ஆஹ் அப்படி சொல்லுங்க. அது மக்களுக்கு தெரிய மாட்டேங்கல.
நீயா வந்து கீழே இறக்காத.
கருப்பா இருக்கேன்னு தமிழன், நான் தமிழன்டா, அழகா இருக்கேன் பாத்துக்க.
ஆமாம் சரி அழகா இருக்க.
ஏய்
ஆமாம் ஏன் சொன்னேன்னா நானும் அழகா இருக்கேன்.
நீ என்னடா சொல்றது எங்களுக்கு தெரியும், நீ மூடு.
இப்போ வந்து தாயிலுக்கு வந்து சொல்லிவிட்டேன் அருமையான விஷயம். இதெல்லாம் யாரும் தப்பா நினைக்குமா, மன்னிப்புலாம் தேவையில்லை. சூப்பராக விஷயம்.
அடுத்து சொல்றேன், அடுத்து சொல்ற கேளு. சித்தனை போட்டு சிமிழ் எடுத்த அக்கினி பவான் அதை மேல் வைத்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மூணு தடவை உச்சரித்தால் முன்னோர்கள் நினைவுகள் தானா பின்னாடி சிந்தனைக்கு வரும் அப்பா. முன்னோர்கள் நமக்கு என்ன பண்ணாங்களே, நன்மைகள் பண்ணியிருக்காங்களா, தீன்மைகள் பண்ணியிருக்காங்களா? இந்த மந்திரங்கள்லாம் எதுக்காகண்டா சிவனை வந்து கும்பிடுங்க. எல்லா மதத்துக்கும் தான் சொல்றேன், எல்லாருமே கும்பிடுங்க. சிவனை வந்து கும்பிட்டீங்கன்னா நல்லதே நடக்கும். காலையில எந்திரிச்சோனே ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மூணு தடவை உச்சரித்தால் எல்லாமே நல்லதே நடக்கும். சிவசிவா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பயங்கரமான டேலண்ட் எல்லாம் வந்து நம்ம பங்காளிட்டே இருக்கு. இவ்வளவு தூரம் நல்ல விஷயத்த சொல்லியிருக்க, இதவே நீங்க போட்டு கண்டனா கொண்டு வந்தா அருமையா இருக்கும்னு நான் ஏன் விருப்பம்.
இனிமேல் புள்ளாமே கண்டென்ட் புள்ளாமே இறைவன், மக்கள், சந்தோஷம் தான் எனக்கு.
வாழ்க்கையில வந்து எதை வேணாலும் கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், அழிய கொடுக்கலாம், எதை வேணாலும் கொடுக்கலாம்.
கண்டிப்பா
மனுஷன் வாழ்க்கையில சிரிப்பு மட்டும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ஒருத்தன் உன்னை பார்க்கறானா சிரிக்கணும்.
கண்டிப்பா.
எப்படி இந்த மாதிரி மதுரைக்குள்ள ஒருத்தவர் இப்படி இருந்தாரு, அந்த டேலண்டை பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. அவ்வளவு டேலண்ட் இருக்கிறால இந்த மதுரை மண்ணிலேயே இருக்க ஆளுகளை கொண்டு வந்து நாங்கள் மதுரை மண்ணில் காட்ட போறோம். இந்த வீடியோ மூலியமா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் ஓவிய வரைகிறவங்க, என்னையவே வரைஞ்சவங்க இருக்காங்க மதுரையில். அந்த மாதிரி ஆளுகள்லாம் வெளியே தெரியாம இருக்கு. அதை எங்க சேனல் மூலியமா கொண்டு வர போறோம். Vanakamda Mapla தேனியிலிருந்து.
வணக்கம்டா புள்ள, மதுரையில இருந்து கொடூரமா நம்ம சேனலே மதுரையில தான்டா புள்ள இருக்கு. இன்பமா வாங்க, நம்ம சேனல் பேட்டியில இருந்து போட்டோல இருந்து எடிட்ல இருந்து மிரட்டிடுவோம் பங்காளி. மதுரைக்கு வந்திருக்கீங்க, வாங்க, நேரா போறோம், தலப்பாக்கட்டுல போறோம்.
ஒரு பொம்பளை பொம்பளை சாப்பிடணும்.
நீங்க சைவத்தை சாப்பிடுங்க, நான் அசைவத்தை சாப்பிடுறேன்.
பொம்பளை
வாங்க
நீ என்ன சாப்பிடணும்? பொம்பளைட்டு சாப்பிடணும்.
பங்காளி.
ஆ.